எறிந்தவர் யாருல முதல் எறிஞ்சது? அந்தோணி. இரண்டாவது வினோத். ஆஹா, ஆஹா. ஏய், எத்தனை கிலோ படிக்கல?
எத்தனை கிலோ படிக்கல? 10 கிலோ.
5 கிலோ இங்க வரைக்கும் வருது. அதான் கேட்கேன், எத்தனை கிலோன்னு கேட்டேன். அடுத்த வீரர்.
ஸ்ரீனிவாச கோவிந்தா.
ஆரோக்கியம். அடுத்த வீரர் ஆரோக்கியம்.
காலத்துல உங்களை கூப்பிடுறாங்க.
ஆஹா, காலை ஒடிச்சுட்டான்டா.
இப்படி வச்சு எடுக்க வேண்டியதான்.
ரெண்டாவது இடமா?
இப்போது போட்டி நிலவும் போட்டியில் இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் ஆரோக்கியம். முதலிடத்தில் வினோத்தா? முதலிடத்தில் வினோத், இரண்டாவது இடத்தில் ஆரோக்கியம்.
ஏ அது அது ஏய்.
அடுத்த வீரர் அதிர்ஷ்டராஜ். இப்போது இரண்டாவது இடத்தை முறியடித்து அதிர்ஷ்டராஜ் வந்துள்ளார். முதலிடத்தில் வினோத், இரண்டாவது இடத்தில் அதிர்ஷ்டராஜ். போன வருடம் முதல் பரிசை தட்டி சென்ற ஜெபமாலை எறிகிறார். ஆஹா. இல்லையே.
அதுதான் ரெண்டாவது.
இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். முதல் இடம் இல்ல, இரண்டாவது இடம்.
அவன் தான் ஃபர்ஸ்ட் போட்டான். ஆமாம்மா, குந்தினா தான் கணக்கு வரும். ஆமா, ஏய், குந்தினா தான் கணக்கு வரும்.
அடுத்தது
உருண்டை வந்த இடம் கணக்கு கிடையாது, குந்தின இடம் தானே.
நான் இப்ப அதை பத்தி பேசவே இல்லைடா.
சேசு ராஜா.
வினோத் அண்ணன் அடிக்க யாரும் இல்லடான்னு தான் சொன்னேன். உருண்டை அடிச்சாக்குல குந்தின தான்.
கீழே விழுந்துட்டாரு.
யாரை எரிஞ்சாட இங்கிட்டு ஆட்கள் பக்கத்துல.
அடுத்த வீரர் கத்துக்கல. பரமா.
பரமாவா?
பரமா.
ஏய்! ஏய்!
கூலு என்ற கொசு செபஸ்தியான்.
கிழிச்ச கோட்டை தாண்ட கூட.
அடுத்தது இரண்டாவது ரவுண்டு. முதல் ரவுண்டுல, முதல் சுற்றுல எறிய விருப்பம் உள்ளவர்கள் வந்து எறியலாம். முதல் சுற்று.
கூல் பக்கத்துல 22 எங்க கிடக்கும்.
ஏ காலு.
முதல்ல பாக்கி நிறைய.
அடுத்ததாக முதல் சுற்றில் பாக்கியம். இடம் கிடைக்கவில்லை.
கிறிஸ்தவர் அவன் போக மாட்டான்.
போட்டானா இல்லையா? இப்போ வந்து சொல்லாம
அடுத்த வீரர் மிக்கேல். ஏ, முதல் சுற்று முடிஞ்சிட்டா இருக்கா? அடுத்ததாக இரண்டாம் சுற்று.
ஏலே ஆட்டாதே, லே ஆட்டாத.
ரொம்ப கீழே இறக்கிருக்கு. ரெண்டாவது ரவுண்ட்.
அடுத்தது இரண்டாவது ரவுண்டு, இரண்டாவது சுற்று. அதுல முதல் வீரராக அதிர்ஷ்டராஜ்.
வருவான் பாரு.
என்ன இடம் கிடைக்கல. ஏன் இரண்டாவது சுற்று யாரும் எரியலையா?
என்ன மூணு பேர் என்ன இருக்கு? ஆரக்கண இருக்கு, சேசராஜ் இருக்கு, கூழு இருக்கு, வினோத்தனம் இருக்கு.
செபஸ்தியான் இரண்டாவது சுற்றுல எறிகிறாரு. ஆஹா.
நேத்து ரெண்டு குளுக்கோஸ் ஏத்தி.
அவ்வளவுதான்.
ஆரோக்கியம் அடுத்தது இரண்டாவது சுற்றுல.
வாலிபால் எவ்வளோ இருக்கும்.
அடுத்த வீரர் யார் இருக்கீங்களா?
ஏ ஆஸ்டினே.
மாறுவேட போட்டிக்கு போட்டி மாறுவேடமிட்டிருப்பவர்கள் தங்கள் திறமையை காண்பிக்க மேடைக்கு வரவும். மாறுவேட போட்டிக்கு வேடமிட்டிருப்பவர்கள் தங்கள் திறமையை பொதுமக்களிடம் காட்ட வரலாம்.
சும்மா ஆட்டாதலே, சும்மா ஆட்டாத.
அடுத்த வீரர் சேசுராஜா.
இதே அளவு தான். இது பண்ணும்போது தான் நம்ம ஜூமிங்கை குறைக்கணும். ஏன்னா அப்போ தான் லென்த் தெரியும்.
இடம் கிடைச்சிருக்கா? இல்ல. அடுத்தது அந்தோணி இரண்டாவது சுற்று.
இதுக்கடுத்து என்ன வினோத் அண்ணா மட்டும் இருக்கு.
மாறுவேட போட்டி
அது கொஞ்ச நேரம் இருக்கணும்.
அடுத்து பெண்களுக்கான குறி பார்த்து எறிதல் போட்டி. வயது வரம்பு கிடையாது, யாருனாலும் கலந்துக்கலாம். பெண்களுக்கான குறி பார்த்து எறிதல். இப்பொழுது அந்தோணி எறிந்துள்ளார். அவருக்கு இடம் ஏதும் கிடைக்கவில்லை.
குறிப்பா தெரியாதுன்னா நானும் வரல. நீ வர பேரி.
இப்பொழுது முதல் பரிசு ஆண்களுக்கான குண்டு எறிதலில் தட்டிச் செல்பவர்கள் செல்வராஜ்.